ஐம்பத்தஞ்சு நாள் உட்கார்ந்து வேலை பார்த்திருக்காங்கன்னு யார் தலைமையில? இந்தியாவிலேயே நான் மிக கடுமையாக உழைக்க உழைக்கின்ற பிரதமர்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. அவர் தலைமையில எங்க அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஐம்பத்தஞ்சு நாள் தான் ஒரு வருஷத்துக்கு பார்லிமெண்ட் கூப்பிட்டு இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு பில்லையும் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து நாடாளுமன்றத்துல பேசுவாங்க. பேசும்போது அதை ரெக்கார்ட் பண்ண போகணும். அது மக்களும் இன்னைக்கு வந்து டிவிலேயே நம்ம பார்க்கிறோம். அப்பதான் அவரோட விஷயங்கள் எல்லாம் தெரியும். விவாதங்கள் வரும்போதுதான் அந்த பில்ல உள்ள பிளஸ் என்ன, அந்த சட்டத்துல உள்ள மைனஸ் என்ன, இது என்னென்னலாம் தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்னு நமக்கு தெரியும். Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. கடந்த பதிவுல நாம special intensive revision S I R in Tamil Nadu குறித்து நம்ம பேசியிருந்தோம். அதுல எப்படி பதிமூணாவது ஒரு டாக்குமெண்ட்டை சேர்த்து பீகார் வாக்காளர்கள் தமிழகத்துல வாக்களிக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு நிக நிரம்ப இருக்குன்னு நம்ம பேசியிருந்தோம். தயவு செய்து பாருங்க. இப்ப இந்த விஷயத்திலையும் நாம தொடர்ச்சியா ஜனநாயகம் எப்படி நடத்தப்பட வேண்டும், ஜனநாயகம் எப்படி நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படிங்கிற குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா என்னுடைய முக்கியமான ஒரு நான் இன்றைக்குமே யோசிக்கிறது நினைக்கிறது என்னன்னா, அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் என்றும் சுயநலமாகத்தான் இருப்பார்கள். அதுல என்றைக்குமே மாறப்போறது கிடையாது. இது உலகத்திலேயே சுத்தமான நாட்டிலேயே அதுதான் உண்மை. நீ உலகத்திலேயே சுத்தமான நாடு ஜப்பான்னு சொன்னீங்கன்னா அங்கேயும் அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் குப்பம் தான் அங்குள்ள மக்களும் சொல்லுவாங்க. ஆனா மக்கள் அரசியல் அறிவு படித்தவர்களாக இருக்க வேண்டும். மக்கள் தங்களுக்குள்ள அரசியல் அறிவுகளை அவங்க டெவலப் பண்ணிக்கணும். அப்படி பண்ணாங்கன்னா அவங்கள ஆளக்கூடியவர்களோட கெப்பாசிட்டி கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும். அதாவது இன்னும் உங்களுக்கு சுருங்க சொல்லணும்னா, பெரியார் சொன்ன வார்த்தை தான் ஞாபகம் வருது, ஆள்பவன் அயோக்கியன் என்றால் வாக்கு போட்டவன் முட்டாள் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதே மாதிரிதான் நம்ம நம்மளோட தரத்தை உயர்த்தி நம்மளோட எதிர்பார்ப்பு நம்மளோட அரசியல் அறிவை நம்ம உயர்த்திக்கிட்டோம்னா நம்மளை ஆள்பவர்களுக்கும் நிச்சயமாக கொஞ்சம் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தை நம்ம கொடுப்போம். அப்ப அரசியல் அறிவு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மிக முக்கியமா தெரிய வேண்டிய விஷயம், ஒரு ஜனநாயகம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறது தெரியணும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஜனநாயக முறை வேறுபாடு வேறா இருக்கும். இந்தியாவோட ஜனநாயக முறை எப்படி இருக்குன்னு நம்ம முதல்ல பார்க்கணும். த்ரீ டயர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்தியாவோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிஸ்டம். ஒன்று பஞ்சாயத்து லெவல், அதாவது நம்ம கவுன்சிலர் அந்த சிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா கார்பரேஷன் கவுன்சிலர், முனிசிபாலிட்டி எடுத்தீங்கன்னா கார்பரேஷன் கவுன்சிலர்னு வருவாங்க. அதுக்கு மேல எம்எல்ஏஸ், எம்எல்சிஸ், எம்எல்ஏங்கிற நம்ம ஓட்டு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர். அடுத்து எம்எல்சிங்கிற சட்ட மேல உறுப்பினர் தமிழ்நாட்டுல கிடையாது. இதுக்கு மேல லோக்சபா உறுப்பினர், ராஜ்யசபா உறுப்பினர். லோக்சபாங்கிறது மக்களவை தேர்தலுக்கு நம்ம ஓட்டு போட்டு நம்மளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நம்மளுடைய மக்களவை பிரதிநிதி தான் லோக்சபா எம்பி அப்படின்னு சொல்றோம். அவர் தான் லோக்சபா உறுப்பினர். ராஜ்யசபா எம்பிங்கிறவர் மாநிலம் நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒருத்தனை எம்பிங்கிறதுக்கு தான் அவங்க தேர்ந்தெடுக்கிறவங்க தான் மாநில சட்டப்பேரவை தேர்ந்தெடுக்கிறது தான் அந்த ராஜ்யசபா எம்பிங்கிறவர். சில பேர் நியமன எம்பியாவும் இருப்பாங்க. இதுதான் நம்ம ஆள்கின்ற முறை. அப்ப எதுக்கு இந்த அவைகள்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னா, மக்களால தங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக அவங்க வெறும் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மட்டும் தேர்ந்தெடுத்து மேல அனுப்பிட்டா அது முடியாது. அப்ப அவர்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு அவையில வைத்து அவர்கள் விவாதம் செய்ய வேண்டும். அந்த பிரச்சனைகளுக்குள்ள தீர்வுகளை அந்த அவையில காண வேண்டும். அப்பதான் அப்படி விவாதம் செய்யும் போது என்னென்ன சட்டங்கள் அதுல நம்ம நிறைவேற்றினா இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கலாங்கிற ஒரு ஒரு ஞானமும் அந்த அரசாங்கத்துக்கு வரும். அதனால தொடங்கப்பட்டதுதான் Legislative council, legislative assembly, Lok Sabha, Rajya Sabha, இவையெல்லாம் சட்டங்கள் இயற்றப்படுவதற்கும் நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை விவாதிக்கிறதற்கும் கொண்டு வரப்பட்ட இடங்கள் தான் இந்த இடங்கள்லாம். அப்ப குறிப்பா நம்ம பார்க்கணும்னா இதுல மேல்படியில இருக்கிறதுங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது நம்முடைய மத்திய அரசு, மத்திய அரசு மத்திய சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய அந்த நம்ம மத்திய அரசோட அந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ள இருக்கிற லோக்சபாவும் ராஜ்யசபாவும் தான். இந்த லோக்சபா ராஜ்யசபா நம்ம பேசும்போது இந்தியா முழுசும் உள்ள இந்திய மக்களை பொதுவாக பாதிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் எடுத்து அலசி ஆராய்ஞ்சு அதோட நன்மை துன்மைகளை பேசக்கூடிய இடங்களாகத்தான் ஒரு அந்த இடங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம தொகுதியில ஒரு பிரச்சனை, நம்ம தொகுதியோட எம்பி அதை பாராளுமன்றத்தில் எடுத்து பேசுவார், அதுக்கு என்ன நீங்க சொல்யூஷன் சொல்றீங்க அப்படின்னா அவங்க கேட்பாரு, அதுக்கு பதில் கொடுக்கணும். அதே மாதிரிதான் எல்லா தொகுதியோட எம்பிகளும் ஃபங்க்ஷன் பண்ணும். இது தவிர ஒரு மாநிலங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, மாநிலங்களோட எல்லா எம்பி எடுத்து இப்படி ஒண்ணு நடக்குது, இதை எங்களுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய இடம் தான் லோக்சபா. அதே மாதிரி மாநிலங்களோட எம்பிக்களும் ஒவ்வொரு மாநிலங்களுக்கு போன மாநிலங்களோட எம்பிக்களும் அவங்க ராஜ்யசபா இது மாதிரி கேள்வி கேட்பாங்க. அப்ப இந்த லோக்சபா, ராஜ்யசபா, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, சட்டப்பேரவை, சட்ட மேலவை, அப்புறம் நம்ம தேர்ட் டயர்ல இருக்கிற panchayat council, municipal corporation, municipality, இதுல இருக்கிற இந்த லோக்கல் லீடர்ஸ் எல்லாரும் செய்யறது எல்லாத்தையுமே நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லணும்னா வர்ஷிப்பிங் பிளேஸ் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்லலாம். அதாவது ஜனநாயகத்தின் வழிபாட்டு தலம்னு நம்ம சொல்லணும். ஏன்னா இங்கதான் மக்களுடைய தலையெழுத்தையும் மக்களுடைய வாழ்வியல் மேம்படுத்தக்கூடிய விஷயங்களும் பேசி விவாதிக்கப்பட்டு நடவடிக்கை எடுத்துக் கொள்ளப்படுகின்றதுதான் பேச்சே விளையாச்சு, அதுதான் உண்மை. அப்போ இப்ப இதுவரைக்கும் இந்திய சட்டப்பேரவைகள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மைனஸ் என்னன்னா, நம்மளுடைய மக்களவையில பெரும்பான்மையா ஒரு கட்சிக்கு மெஜாரிட்டி வந்திருக்கும் போது, புரூட்டல் மெஜாரிட்டி இருக்கும்போது அவங்க டிஸ்கஷன் சொல்லுவாங்க, விவாதங்களை எடுத்துக்கொள்றதுல அவங்க சொல்றது அப்படியே போட்டு பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கொண்டு போயிருவாங்க. அதுவும் இப்ப மத்தியில இருக்கிற பிஜேபி ஆட்சி வந்ததுக்கு அப்புறமே, அரசு வந்ததுக்கு அப்புறமே ரெண்டாயிரத்தி பதினாலுல வர்றாங்க. அப்ப வந்து அந்த மக்களவையில நடக்கிற நேரங்களை குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. அப்ப மக்களவையில் நடக்கிற காலங்கள் நீ குறைச்சிக்கிட்டே வரும்போது விவாதத்துக்குரிய விஷயங்களும் குறைஞ்சிக்கிட்டே வரும். அவசர அவசரமா பில்ல போட்டு பாஸ் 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 பண்ணிட்டு போயிடுறது. அப்ப இந்த விவாதம் மக்களவையில் எடுத்துக்கொள்ளப்படுறதுதான் ஜனநாயகத்துல மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். மக்களவை விவாதங்கள் தான் இன்றைக்கு நம்ம முட்டாள் முட்டாளா எம்பிக்கள் தேர்ந்தெடுத்தாலும், அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா விவரம் தெரிஞ்ச எம்பிக்கள் ஒரு விஷயத்தை விவாதம் பண்ணும்போதுதான் ஓஹோ இதுல இவ்வளவு இருக்கோ அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்றைக்கு அந்த விவாதங்கள் எதுவும் நடக்கிறது இல்லை. ஏன்னா மக்களவையே ஒழுங்கா நடக்கிறது இல்லை. இவங்களுக்கு கொடுக்கிற சம்பளத்துக்கு இவங்க வேலையும் பார்க்க மாட்டாங்க, தொகுதி பக்கமும் வர மாட்டாங்க, மக்களவையிலும் உட்கார மாட்டாங்கிறதா இன்னைக்கு உள்ள நிலைமை. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்துச்சு இல்லையா முடிஞ்சது, அந்த பத்தொன்பதுல எலெக்ட் பண்ணப்பட்ட அந்த மாநிலங்கள் அந்த மக்களவையில கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தஞ்சு நாள் தான் உட்கார்ந்து வேலை பார்த்திருக்காங்க. ஐம்பத்தஞ்சு நாள் உட்கார்ந்து வேலை பார்த்திருக்காங்கன்னு யார் தலைமையில? இந்தியாவிலேயே நான் மிக கடுமையாக உழைக்க உழைக்கின்ற பிரதமர்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. அவர் தலைமையில எங்க அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஐம்பத்தஞ்சு நாள் தான் ஒரு வருஷத்துக்கு பார்லிமெண்ட் கூப்பிட்டு இருக்கு. அப்ப ஒர்க் லோட் ரொம்ப கம்மி, வேலை பார்க்கறதே கிடையாது. இஷ்டத்துக்கு மக்கள் மன்றத்துல கொண்டு வந்து ஒரு விஷயத்தை வைக்காம இஷ்டத்துக்கு பாஸ் பண்ணி இஷ்டத்துக்கு நடந்துட்டு இருக்க கவர்மெண்ட் அதுலயே உங்களுக்கு தெரியுது.
நீங்க இதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை என்ன பார்க்கணும், மக்களவையில மொத்தம் எத்தனை தொடர் இருக்கும்? மூன்று தொடர் இருக்குங்க. முதல் பட்ஜெட் தொடர், இரண்டாவது மான்சூன் தொடர் அதாவது மழைக்கால தொடர், மூன்றாவது வின்டர் தொடர் குளிர்கால தொடர். இந்த பட்ஜெட் தொடருங்கிறது பிப்ரவரியில இருந்து மே வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி மழைக்கால தொடருங்கிறது ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் இருக்கும். குளிர்கால தொடருங்கிறது நவம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கும். எப்போதுமே வர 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 கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு போனவங்க இப்ப வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு குளிர்கால தொடர்ல மொத்தம் பத்தொன்பதே நாள் தான் சிட்டிங் அப்படின்னு சொல்றாங்க. நாட்டுல எவ்வளவு எரியக்கூடிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. சார் நடந்துகிட்டு இருக்கு, அதுல என்னெல்லாமோ குளறுபடி நீங்க பண்றீங்க. இது மாதிரி எத்தனை எக்கச்சக்கமான விஷயங்கள் நாட்டுல பிரச்சனைகள் இப்ப ஓடிட்டு இருக்கும்போது அவசர அவசரமா கூட்டி எதிர்கட்சிகள் எந்த விவாதத்தையுமே எடுத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு பண்ணிட்டு பத்தொன்பது நாள்ல அவங்க பாருங்க அமளி துமளி பண்ணாங்கன்னு சொல்லி இந்த செஷனை முடிச்சுட்டு போயிடுறது. அதுதான் அவங்களோட எண்ணம். ஏன்னா வரக்கூடிய இந்த நவம்பர் மாசம், அந்த அடுத்த ஒரு ஏப்ரல் மாசம் எலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே பிப்ரவரியில ஃபைனலைஸ் ஆயிரும். அப்ப அடுத்த பட்ஜெட் தொடங்கும் போது கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்குள்ள எல்லா விஷயங்களும் ஃபைனலைஸ் ஆகும். அதை குறிச்சு நீங்க பேச முடியாது. அப்ப இந்த செஷனை வைக்கணும், ஆனா பேரளவுக்கு வச்சு கடகடகடன்னு முடிச்சுட்டு போயிடணுங்கிறத மத்திய அரசோட எண்ணமா இருக்கு. அப்ப நீங்க சொல்லலாம் இவனுக்கு என்ன தப்பா பேசி கிழிச்சிடும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா ஜனநாயகத்துல சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் இன்றைக்கும் எல்லா கட்சிகளும் நம்ம பார்க்கிற அந்த அரசியல் பார்வையை வந்து நம்ம வந்து சாமானிய மனுஷனா பார்த்துட்டு போயிருவோம். கட்சிகள் வந்து அவங்களுக்குன்னு வழக்கறிஞர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு சில அணிகள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு பில்லையும் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து நாடாளுமன்றத்துல பேசுவாங்க. பேசும்போது அதை ரெக்கார்ட் பண்ண போடுவோம். அது மக்களும் இன்னைக்கு வந்து டிவிலேயே நம்ம பார்க்கிறோம். அப்பதான் அவரோட விஷயங்கள் எல்லாம் தெரியும். விவாதங்கள் வரும்போதுதான் அந்த பில்ல உள்ள பிளஸ் என்ன, அந்த சட்டத்துல உள்ள மைனஸ் என்ன, இது என்னென்னலாம் தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்னு நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு சாருக்கு விவாதம் கேட்கறாங்க, நம்ம எவ்வளவு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா அந்த விவாதங்கள் வரும்போது அந்த எம்பிக்கள் நிறைய பேர் பேசுறது புது புது விஷயங்கள்லாம் வெளியில கொண்டு வரும். அந்த ஏன் அந்த மக்களோட பீகார்ல ஏன் அந்த மக்களோட வாக்கு எடுத்தாங்க, அது காரணம் என்னன்னு அவங்க இருக்காரு, அவங்க வச்சிருப்பாங்க, அவங்க கையில ரெக்கார்டு இருக்கும், எடுத்து பேசுவாங்க. அப்ப இதெல்லாம் பொது வெளிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தினாலதான் மத்திய அரசு செயல்படுற மாதிரி இருக்கு. ஏன்னா பத்தொன்பது நாளுங்கிறது ரொம்ப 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 குளிர்கால தொடருக்கு கம்மியான ஒரு நாள். இப்படி எல்லா தொடரையும் மெது மெதுவா குறைச்சிட்டு போய் பாராளுமன்றத்தை கிட்டத்தட்ட டம்மி ஆக்குற ஒரு செயல் தான் இன்றைக்குள்ள மத்திய நடுவன் பிஜேபி அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை சுருங்க சொல்லணும்னா கிட்டத்தட்ட நீங்க கொண்டு போனீங்கன்னா ஜனநாயக முறையில எலெக்ட் பண்ணி தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வந்த ஹிட்லர் பின்பு ஜெர்மன் பாராளுமன்றத்திலே தன்னை கீழே கொண்டு போய் கிட்டத்தட்ட கூட்டாமையே ஆக்கி ஒரு சர்வாதிகாரான ஒரு சூழ்நிலை தான் நாளைக்கு இந்தியாவுக்கு வருமோங்கிற ஒரு பயமே எனக்கு இருக்கு. தயவு செய்து குறைஞ்சபட்சம் இத்தனை நாள் பாராளுமன்றம் நடக்கணும்னு எங்கேயுமே இல்லை. ஏன்னா அட்டண்டன்ஸ் மினிமம் அட்டண்டன்ஸ் ஸ்கூலுக்கு தான், கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்க தான், பிரைவேட்ல வேலை பார்க்கறவனுக்கு தான் அது. இவங்களுக்கு வெட்டி பசங்களுக்கு என்னைக்குமே எந்த கண்ட்ரோலும் கிடையாது. வெட்டி பசங்க வெட்டித்தனமா சுத்தலாங்கிறதுக்கு ஏத்த மாதிரி எம்பிக்களுக்கு இத்தனை நாள் பாராளுமன்றம் நடக்கணும்னு எந்த ரூலும் கிடையாது. ஆனா அவனுக்கு நடக்கிறதுக்குள்ள அவனுக்கு நாட்டிலே நடத்திட்டு போவாங்க, எந்த கேள்வியும் நம்ம கேட்க முடியாது. பாராளுமன்றம் என்ற ஒன்று நடந்தால் தான் நீங்க புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மத்திய அரசை கேள்வி கேட்க முடியும். அந்த பாராளுமன்றத்திலே நடத்த மாட்டா, நீ எப்படி என்கிட்ட கேள்வி கேட்பாங்க ஒரு நடைமுறை கொண்டு வர்றது ஜனநாயகமே கேலி கூத்தாற மாதிரி இருக்கு. அப்ப வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு பாராளுமன்றத்துல வேலை பார்க்கிற நாட்களை இந்த அரசு குறைச்சிக்கிட்டே வருது.
இது நான் முன்னாடி நான் வரலாறு நான் திரும்பி பார்ப்போம்னா எனக்கு ஹிட்லர் தான் ஞாபகத்துக்கு வருது. ஹிட்லர் என்ன பண்ணுவான், அப்படியே மெதுவா பாராளுமன்றத்தை தொடங்க வச்சுட்டு அப்புறம் பாராளுமன்றத்தை அமைக்க கீழே வச்சு கிட்டத்தட்ட கூட்டவே மாட்டான். தனக்கு ஸ்பீச் வேணும்னா மட்டும் பாராளுமன்றத்தை கூப்பிடுவான். அப்படி ஒரு சூழ்நிலை நாளைக்கு இந்தியால வந்துடக்கூடாது. பாராளுமன்றத்துக்கு என்ன பொறுத்தவரை குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு வருஷமும் நூத்தி இருபது நாளாச்சு பாராளுமன்றம் உட்காரணும். வேற என்னத்தை வேலை பண்ணி கிழிக்கிறானுங்க அவனுங்க. உட்கார்ந்து மக்களுடைய பிரச்சனையை அவர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். அதுக்கு எல்லா எம்பியும் போகணும். நம்ம எம்பிக்கள் போய் பேசுறாங்களோ இல்லையோ அந்த இடத்துல உட்காரணும். உட்கார்ந்து நமக்கு நாளைக்கு ஜென்யூனான ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு மக்கள் பாதிக்கிறாங்கன்னா பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய விஷயத்தை நீங்க நானுமா பேச முடியும், நம்ம எம்பி தான் பேச முடியும். அப்ப அதுக்கு நோட்டீஸ் கொடுத்தா ஸ்பீக்கரும் அதை பேச விடணும். இப்ப பாருங்க சார், விவாதத்துல இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு காலையில ஃபுல்லா ஒத்தி வைக்கப்பட்டுச்சு மக்களவையும் மாநிலங்களவையும். ஏன் அது விவாதத்துக்கு அவங்க எடுத்துக்க தயாரா இல்ல. அப்ப போராட்டம் நடக்கும். இந்த போராட்டங்களை சண்டை போடுறாங்க சண்டை போடுறாங்க நீங்க பார்க்க கூடாது. அந்த சண்டை போடும் போது எதற்காக சண்டை போடுகிறார்கள் ஜனநாயகத்தை மக்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் இது சரியா தவறான்னு மக்கள் முடிவு எடுக்கணும். ஒரு விஷயத்துக்காக எதிர்கட்சி போராடுது, இது ஏன் இந்த விஷயத்துக்காக போராடுறாங்க, அப்ப வெளில சொல்லுவாங்க. இதெல்லாம் பாராளுமன்றம் நடந்தா தான் நடக்கும். ஆனா பாராளுமன்றத்தையே நான் நடத்த மாட்டேன் அல்லது பேரளவு குறைய குறைய நாட்களா நடத்தி குறைச்சிக்கிட்டே போயிருவேன்னு சொல்றது ஜனநாயகம் அல்ல. அது அது சர்வாதிகாரத்துக்கு வழிவகுக்குங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாராளுமன்றம் என்பது வர்ஷிப்பிங் பிளேஸ் ஆஃப் டெமோக்ரஸி நான் என்னைக்குமே சொல்லுவேன். வழிபாட்டுத்தலம், ஜனநாயகத்தின் வழிபாட்டுத்தலம் முதல்ல மக்களவை தான், அதுக்கப்புறம் மாநிலவை. இது ரெண்டு அவைகளையும் நீங்க பேசுறது வந்து எதுக்குன்னா இந்தியா முழுசுள்ள மக்களோட உரிமைகளை பாதிக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து பேசக்கூடிய அவைகள் இந்த இரண்டு அவைகளும். இந்த அவைகளை எடுத்து பேச நீ கூட்டினா தானே எடுத்து பேசுவ. நான் தான் கூட்டுனாலே குறைச்சிட்டு போயிருவேனே, உன்னை பேசவுக்கு அறிக்கை ஒண்ணு கேட்டேன்னா உனக்கு உரிமையும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா எப்ப நாள் குறையதான் இருக்கு குறையதான் இருக்குன்னு காமிச்சு முதல்ல அஜெண்டாக்கெல்லாம் பிக்ஸ் பண்ணி கட கடன் முடிச்சுட்டு போயிருவேன். அப்படின்னா ஜனநாயகம் அதை படுகுழி தோண்டி பறிக்கப்படுதுன்னு தான் அங்க அர்த்தம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அந்த காலத்துல இருந்து எடுத்து பேசி அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லுவாங்க, நன்மை தீமையை விவாதிக்கிற தைரியமாக விவாதிக்கக்கூடிய இடமா பார்லிமெண்ட் இருக்கு. ஏன்னா பார்லிமெண்ட்ல ஒருத்தர் பேசுறது டிஃபமேஷன் ஆகாது. அதே நீங்க வெளியில பேசுனீங்கன்னா டிஃபமேஷன். நிறைய விஷயங்கள் ஓப்பனா பார்லிமெண்ட்ல பேசலாம். பிரிவிலேஜ் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கு, அந்த கமிட்டில போய் நீங்க ஆக்ஷன் எடுக்கலாம், அது வேற விஷயம். அப்ப பார்லிமெண்டோட எம்பிங்கிறவரை வந்து என்றைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சட்டத்துல ஒரு உயர்ந்த இடத்துல வச்சிருப்பாங்க. ஏன்னா பயம் இல்லாம எல்லாத்தையும் பேசணும், மக்கள் விஷயங்களை பயம் இல்லாம மன்றங்கள்ல பேசணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. அப்படிப்பட்ட மன்றங்களையே மக்களவையும் மாநிலங்களையும் இன்னைக்கு இருக்கிற நடுவண் அரசு சரியாக கூட்டுவதில்லைங்கிறதான் வரலாறு. அப்ப மக்களவையும் மாநிலங்களவையும் சரியாக கூட்டி மக்கள் விஷயங்களை விவாதிக்காமே மக்களுக்கான எல்லா நடவடிக்கைகளும் அவங்க எடுக்கிறாங்கிறது மக்கள் விரோதமா இல்லையா? மக்கள் தான் யோசிக்கணும். ஏன்னா மக்களுக்குள்ள விஷயங்களை நீங்க எடுத்து விவாதிக்க உன்னுடைய எதிர்க்க உங்களுடைய எதிர்கட்சிகளும் உங்களுடைய எம்பிக்களுக்கும் நீங்க டைம் கொடுத்து அது நல்லது கெட்டதுல வாங்கி அது சரிப்பா இது இப்படி இருக்குப்பா நம்ம விவாதிப்போம், இதை பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்புவோம், இதை நம்ம பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பாஸ் பண்றலாம் சட்டத்தின் சரியான நடைமுறை. அதுதான் ஜனநாயகத்தின் சரியான நடைமுறை. அதை விடுத்துட்டு நான் அசம்பிளியே கூப்பிட மாட்டேன், நான் லோக்சபாவே கூட்ட மாட்டேன், பத்தொன்பது கூப்பிட்டு அவசர அவசரமா எல்லாத்தையும் பாஸ் பண்ணுவேங்கும் போது உங்களுக்கு விருப்பப்பட்ட ஏகாதிபத்திய ஒரு சர்வாதிகார ஒரு மனப்போக்கை தான் அது காட்டு. அதை தயவு செய்து பண்ணாதீங்க.
தயவு செய்து நம்முடைய மக்களவையும் மாநிலங்களையும் நீங்க ஒரு ஆணையும் புடுங்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் வேலை பாருங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு நூத்தி இருபது நாளாச்சும் உட்காருங்க. உட்கார்ந்து நாட்டோட நாட்டு நடப்ப விவாதிங்க, நாட்டில் உள்ள பிரச்சனைகளை பேசுங்க, நாட்டு பில்களை பாஸ் பண்ணுங்க. சும்மா நீங்க தொகுதியில போய் ஒன்றும் செய்ய போறது கிடையாது. மக்களோட விஷயங்களை எதிர்கட்சிகளும் எடுத்து பேசணும், ஆளுங்கட்சியும் மக்களுக்கு ஒரு குறைகள் இருந்து எடுத்து பேசலாம், பேசக்கூடாதுங்கிறது கிடையாது. தங்களோட தொகுதியில் உள்ள குறைய ஒரு ஆளுங்கட்சி எம்பி எடுத்து சொல்லலாம். அப்படி நீங்க இந்த மத்திய அரசு கண்டிக்கக்கூடிய விஷயம்னா அப்படி விவாதிக்கக்கூடிய இடமாக இருக்கின்ற மிக உயர்ந்த இடமாக இருக்கக்கூடிய அந்த மக்களவைய அந்த மாநிலங்களவைய அவங்க கூட்டுறதே கிடையாது. இந்த குளிர்கால தொடருக்கு மொத்தம் இதுவரைக்கும் வரலாறே இல்லாத அளவுக்கு பத்தொன்பது நாள் தான் கூட்டிருக்காங்க. இது கண்டிக்கக்கூடியது. மக்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் நாம தேர்ந்தெடுத்து அனு அனுப்பக்கூடிய அந்த பிரதிநிதிகள் நல்லவர்களோ கெட்டவர்களோ, ஆனால் நாம தேர்ந்தெடுத்து கூட்டி அனுப்பக்கூடிய பிரதிநிதிகள் அவங்க ஓட்டு வாங்குறது திருப்பி நம்மகிட்ட தான் வர பண்ணுவோம். பிரச்சனை யார்கிட்ட சொல்ல முடியும்? அவங்ககிட்ட தான் சொல்ல முடியும். அவங்க தான் அந்த பிரச்சனையை மத்திய அரசு கொண்டு போக முடியும். அப்ப அவங்க அந்த பிரச்சனையை மத்திய அரசு கிட்ட கொண்டு போகணும்னா அது மாநிலங்களவையிலையும் மக்களவையிலையும் தான் நடக்கணும். அந்த மாநிலங்களவை மக்களவையை நான் கூட்டினா தான் நீ பேசுவ, நான் தான் கூட்டவே மாட்டேன், டபால்னு புடிச்சு முடிச்சிருவேனே அப்படின்னு சொன்னா நெரிக்கப்படுவது எம்பியோட குரல்ல, நம்மளுடைய குரல் வலை, ஜனநாயகத்தின் குரல் வலை என்பதை நாம் தெரிந்து அதற்கேற்றமாறு நாம் செயல்பட வேண்டும். அதனால என்னோட முடிவு என்னன்னா, இந்த மத்திய அரசு மாநிலங்களவையும் மக்களவையும் ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் நூத்தி இருபது நாளாச்சு கூட்டுங்க. உங்களுக்கு அதோட பெரிய வேலை என்று கிடையாது. அதோட குறைய நீங்க கூட்டினீங்கன்னா நீங்க ஜனநாயகத்தை எதிர்ப்பவர்களாகவும் சர்வாதிகாரிகளாகவும் ஆகவும் தான் மக்கள் முன் தெரிவீர்கள் என்பதே என்னுடைய முடிவு. மீண்டும் சந்திப்போம்.